அண்மை செய்தி. சட்டவிரோத பண பரிவர்த்தனை தொடர்பான வழக்கில் அமைச்சர் பொன்முடிக்கு மார்ச் 19ஆம் தேதி நேரில் ஆஜராக வேண்டும் என்று உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. சென்னை சிபிஐ சிறப்பு நீதிமன்றம் இந்த உத்தரவை பிறப்பித்திருக்கிறது. பொன்முடி நேரில் ஆஜராக வேண்டும் என்று சென்னை சிபிஐ சிறப்பு நீதிமன்றம் உத்தரவை பிறப்பித்திருக்கிறது. 2006 2011 விழுப்புரம் மாவட்டத்தில் அனுமதிக்கப்பட்ட அளவை விட கூடுதலாக செம்மண் வெட்டி எடுத்ததன் மூலம் அரசுக்கு 28 கோடி ரூபாய் இழப்பீடு ஏற்பட்டதை தொடர்ந்து வழக்கில் 2013ஆம் ஆண்டு 90 பக்கங்கள் கொண்ட குற்றப்பத்திரிகையை அமலாக்கத்துறை தாக்கல் செய்திருந்தது. தற்பொழுது இந்த வழக்கில் அமைச்சர் பொன்முடி நேரில் ஆஜராக வேண்டும் என்று சென்னை சிபிஐ சிறப்பு நீதிமன்றம் உத்தரவை பிறப்பித்திருக்கிறது. இது தொடர்பான மேலும் விவரங்களை தருவதற்காக செய்தியாளர் கிருஷ்ணமூர்த்தி இணைப்பில் இருக்கிறார். கிருஷ்ணமூர்த்தி, வணக்கம். இந்த உத்தரவில் உள்ள மற்ற விஷயங்கள் என்ன?
வணக்கம். 2006 முதல் 2011ஆம் ஆண்டு வரையிலான திமுக ஆட்சியில் உயர்கல்வி மற்றும் கனிம வளங்கள் சுரங்கத்துறை அமைச்சராக அமைச்சர் பொன்முடி பதவி வகித்த போது விழுப்புரம் மாவட்டத்தில் அனுமதிக்கப்பட்ட அளவை விட அதிக அளவில் செம்மண் வெட்டி எடுத்ததன் மூலம் அரசுக்கு 28 கோடியே 36 லட்சம் ரூபாய் நஷ்டம் ஏற்படுத்தியதாக இந்த பொன்முடி, அவரது மகன் கௌதம் சிகாமணி, உறவினர் ராஜா மகேந்திரன் உள்ளிட்டோர் தமிழக லஞ்ச ஒழிப்புத்துறை அவர்கள் மீது வழக்கு செய்த வழக்கு விழுப்புரம் மாவட்ட நீதிமன்றத்தில் நிலுவையில் இருந்து வருகிறது. இந்த வழக்கை அடிப்படையாக கொண்டு அமலாக்கத்துறையினர் அமைச்சர் பொன்முடி மற்றும் அவரது மகன் கௌதம் சிகாமணி உள்ளிட்டோரிடம் விசாரணை நடத்திய நிலையில் செம்மண் முறைகேடு தொடர்பாக கிடைத்த பெருந்தொகை ஹவாலா பரிவர்த்தனை மூலமாக முதலீடு செய்துள்ளதாகவும் முக்கிய ஆவணங்களும் 13 லட்சம் ரூபாய் மதிப்பிலான பிரிட்டன் பவுண்டுகளும் உள்பட 81,70,000 ரூபாய் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சட்டவிரோத பண பரிமாற்ற தடை சட்டத்தில் திமுக முன்னாள் MP Gautham Sigamani, K S Raja Mahendran, Jayachandran உள்ளிட்டோர் மீது கடந்த 2023 ஆகஸ்ட் மாதம் சென்னை சிபிஐ நீதிமன்றத்தில் 90 பக்க குற்றப்பத்திரிகை அமலாக்கத்துறை தாக்கல் செய்திருந்தது. இதில் தற்போது இந்த வழக்கில் கூடுதல் குற்றப்பத்திரிகையானது விசாரணைக்காக எடுத்துக்கொண்டு சிபிஐ சிறப்பு நீதிமன்ற நீதிபதி எழில்வேலவன் அமலாக்கத்துறை தாக்கல் செய்த கூடுதல் குற்றப்பத்திரிகையில் உள்ள பொன்முடி மற்றும் கௌதம் சிகாமணி, அசோக் சிகாமணி உள்ளிட்டோர் வருகிற மார்ச் 19ஆம் தேதி நேரில் ஆஜராக சம்மன் அனுப்ப உத்தரவிட்டு விசாரணையை அன்றைய தினத்திற்கு தள்ளி வைத்திருக்கிறார்.
தங்களின் முழு விவரங்களுக்கு நன்றி கிருஷ்ணமூர்த்தி.